பாருங்க, நம்ம எல்லாம் இப்ப குளிர் காஞ்சிட்டு இருக்கிறோம். எனக்கு பைபிள்ல இருந்து ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. அன்னைக்கு ஏசப்பாவை காட்டி கொடுத்த அன்னைக்கு ராத்திரியில எல்லாரும் இப்படிதான் குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ கூட பேதுரு ஏசப்பாவை மறுதளிச்சாரு பாத்தீங்களா அந்த நேரத்துல.
ஆனா மறுதளிச்சதோட பேதுருவனுடைய விசுவாச வாழ்க்கை முடிஞ்சு போகல பாத்தீங்களா? ஏசப்பா உயிர் தெழுந்தது வந்ததுக்கு அப்புறம் மறுபடியுமா பேதுருவோட உள்ள அந்த உறவை சரி பண்ணி அவருக்கு புதிய ஒரு துவக்கத்தை கொடுத்து தூக்கி தூணா நிறுத்தினார் பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய கிருபை.
ரொம்ப சரியா சொன்னீங்க ராஜேஷ். வேதாகமத்துல கூட நெறிந்த நாணலை முறிக்காதவரும் மங்கியிருக்கிற தீயை அணைக்காதவரும் ஆகியவர் நம்முடைய தேவன் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க விழுந்து போய் காணப்படலாம். ஆண்டவர் இயேசு உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுத்து உங்களை நிலைநிறுத்த விரும்புகிறார். Love God,
Love God, love
Love God, love others.
love others.
others.
God
God bless
God bless you.
bless you.
you.
நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.